வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோகரா. குருநாதர் அருணாபெருமான் திருவிடே சரம் சம்சம். செங்கோடூர் பெருமாள் கரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய் திருப்பன்ற மகா மந்திரத்தில் கௌமார தத்து வரிசைப்படி பாடல் 595 மெய்ச்சார் வற்று என துவங்கும் செங்கோட்டுரை பெருமாளின் திருவடியில் பணிந்து பாடப்பெற்ற திருச்செங்கோட்டு தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் செங்கோட்டூரை பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகன் பாலை கற்பகம் என்ற கருத்தை வலியுறுத்தி, முருகா நீ அடியார்க்கு பாலை கற்பகம் போல அருள்பவன் என்று நம் குருநாதர் திருவாய்மலர்ந்து அருளிய இந்த திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளக்கத்தையும் பழனி பெருமான் திருவடியில் காணிக்கையாக்குவோம். முருகாச்சலம். தத்தா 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 தத்த தனதான என்ற சந்தக்குறிப்பினுடைய பாடல். மெய்ச்சார்வற்றை பொய்ச்சார் பொய்ச்சார் உற்றை நிச்சார் துற்ப பவவேலை விட்டு ஏறி போக ஒட்டாமல் தேமட்டே அத்தத்தையர் மேலே பிச்சாய் உச்சாகி போர் எய்த்தார் பத்தார் வில்பொன் கழல்பேணி பிற்பால் பட்டே நற்பால் பெற்றார் முன்பாலை கற்பகமேதான் செச்சாலி சாலத்தேரி சேல் உற்று அனைத்து பொழிலேறும் செக்கோடை கோடுக்கே நிற்பாய் நித்தா செக்கர் கதிர் ஏனல் முச்சாலி சாலித்தாள் விற்பாள் முத்து ஆர் விச்சி புயவேளே முத்தா முக்தி அத்தா சுத்தா முத்தா முக்தி பெருமாளே. மெய்ச்சார்வற்றே பொய்ச்சார் உற்றே நிச்சார் துற்ப பவவேலை விட்டு ஏறி போக ஒட்டாமல் தேமட்டே அத்தத்தையர் மேலே. துற்ப அப்படின்னா துன்ப அப்படின்னு அர்த்தம். அதாவது உண்மையான புகலிடம் ஆதார தானத்தை விட்டுவிட்டு பொய்யான துணையை பற்றி கொண்டு நிச்சமார் நிச்ச எப்பொழுதும் நிச்சம் எப்பொழுதும் அல்லது மெய்யாகவே நிறைந்த துன்பமே உள்ள பிறப்பு என்னும் கடலை தாண்டி கரையேறி அப்புறம் போக முடியாதபடி தேம் தேனும் இவர்கள் சொல்லுக்கு மட்டே இனிமையில் குறைவே என்று சொல்லத்தக்க அந்த தத்தையர் கிளி போன்ற பொதுமகளின் மீது பிச்சாய் உச்சாகி போர் எய்த்தார் பத்தார் வில் பொன் கடல் பேணி. பிச்சாய் காமவெறியாய் பைத்தியமாகி உச்சாகி உச்சநிலையில் சேர்ந்தவராகி அல்லது கவர்ச்சியுடையவர்களாகி போர் கலவி போரில் எய்த்தார் இழைத்தவர்கள் பத்தார் பக்தர்களின் வில் பொன் கடல் ஒளிபொருந்தி அழகிய திருவடிகளை போற்றி பணிந்து அந்த நல்ல தொண்டால் பிற்பால் பட்டே நற்பால் பெற்றார் முன்பாலை கற்பகமேதான். பின்பு பால் பட்டே தகுதியான நல்ல வழியில் நின்று நற்பால் பெற்றார் முன் நல்ல குண ஒழுக்கத்தை பெற்றவர்களிடத்தை பெற்றவர்களுக்கு நீ பாலை கற்பகமேதான். பாலை நிலத்தில் கிடைத்த தெய்வ விருட்சமாம் கற்பகமேதான். கற்பக விருட்சத்தையே நீ நிகர்ப்பாய். அந்த விருட்சம் போல அவர்களுக்கு நீ வேண்டிய வரத்தை தந்து அவர்களை காப்பாற்றுவாய். பாலை கற்பகம். பாலை நிலம் என்பது நீண்டு அகன்ற மணல்வெளி, நீரும் நிழலும் இல்லாத சுரமும் சுரம் சார்ந்த இடம். சுரம்னா காடு. அந்த இடத்துல குளிர்ந்த நிழல் நீர் முதலியன யாவும் தரும் கற்ப விருட்சம் போல முருகனே நீ நற்பால் நல்ல குணம் பெற்றவர் முன்பு தோன்றி உதவுவாய்ங்கிறார். அதாவது அழல் மண்டு பொழுதின் அடைந்தவர்க்கெல்லாம் நிழல் மரம் போல் நேரோ நேரொப்பதாங்கி பழுமரம் போல் பல்லார் பயன் துய்ப்ப தான் வருந்தி வாழ்வதே நல்லான் மகற்கு கடன்னு நாலடியாறுல 202வது பாட்டு சொல்ற மாதிரியும், நிழலின் நீளிடை தனிமரம் போல இரவர்க்கீயும் வள்ளியோன் அப்படின்னு புறநானூர்ல 119வது அடியும், அருஞ்சுரத்தின் மரம் போல் அடைந்தார் கடித்தல் அவர் கேள்வி என ஒரு நச்சினார்க்கினியர் உரையும், சிந்தாமணியில கடவுள் வாழ்த்துல 3ஆம் பாடலுடைய உரை. முருகன் பாலை கற்பகம் பொருளை நன்கு விளக்குகின்ற அடிகள் இந்த அடிகள்லாம். இந்த திருப்புகழால அதாவது முதல்ல பிழையுள்ள நெறியில இருந்தாலும் பின்னர் அந்த பிழையை உணர்ந்து அடியார் கூட்டத்தில் இணங்கி நல்ல நெறியை கைப்பற்றியவருக்கு முருகன் பாலை நிலத்தில் காணும் கற்பக விருட்சம் போல நல்லருள் புரிபவன் என்னும் பேர் உண்மையை தனது அனுபவத்தின்றே அருணகிரி பெருமான் விளக்குறார். நன்னெறி காணாது தவிக்கும் நமக்கு இந்த பாடல் நல்லறிவு ஊட்டும் அருமை பாடலாகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். முருகனை பாலை கற்பகம் என்பது மிகவும் பாராட்டத்தக்க சிறப்பு பெயராய் பொலிகின்றது அப்படின்னு செங்கோடராயப்பருடைய கட்டுரை அமிர்தவர்ஷினி மலர் 5வது மலர்ல 4வது இதழில் 1953வது வருடத்துடைய பதிப்புல வந்திருக்கு. அதையும் நாம் உணர்ந்து கொள்ளணும். அடுத்தது செச்சாலி சாலத்தேரி சேலுற்று அணித்து பொழிலேறும் செக்கோடை கோடுக்கே நிற்பாய் நித்தா செக்கர் கதிரியேனல் முச்சாலி சாலித்தாள் வெற்பாள் முத்து ஆர் வெட்சி புயவேளே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முக்தி பெருமாள். அதாவது செம்மையான நெல் கதிர்கூட்டத்தில் ஏறி சேல்மீன்கள் அணித்து பொழில் அண்மையில் சமீபத்தில் உள்ள சோலையில் போய் சேரும் திருச்செங்கோட்டு மலையில் நிற்பவனே, விளங்கி நிற்பவனே, என்றும் அழியாதிருப்பவனே, சிவந்த கதிர்கொண்ட திணை மூன்று போகம் விளையும் நெல் வயலில் நெல் கதிர் இவைகளின் தாள்கள் அடித்தண்டுகள் கொண்ட வெற்பாள் வள்ளிமலைக்கு உரியவளாம் வள்ளியின் முத்து முத்தம் அல்லது முத்து மாலை ஆர் நிறைந்துள்ள புயத்தை உடைய வேளே வெட்சி மாலை அணிந்த புயவேளே முத்தனே முத்தினில் உள்ளவனே முத்தி அத்தா காருகபத்தியம் ஆகவனீயம் தட்சிணாக்கினி என்ற மூவகை வேத அக்னிக்கும் தலைமை கடவுளே அத்தனே சுத்தனே முத்து போன்ற அருமையான மேலான முத்தி அளிக்கும் பெருமாளே நீ பாலை கற்பகமேதான். செச்சாலி சாலம்ங்கிறார். அப்படின்னா சென்னல் கூட்டம், செக்கோடை கோடுக்கே திருச்செங்கோட்டு மலை உச்சியினுள் நீ பாலை கற்பகமேதான் என்று எம்பெருமானை கொண்டாடுகின்ற பாடல். மெய்ச்சார்பு அற்றே, ஆன்மா நல்ல உத்தமமான சார்பை அடையணும். சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றடித்து சார்தரா சார்தரும் நோய்ங்கிறார் வள்ளுவர். மூடர்கள் உத்தமரின் சார்பை விடுத்து பொய்ச்சார்பு அடுத்து கெடுவார்கள். நிச்சார் துர்பவ வேலை, நிச்சார் துர்ப்பம், நிச்சம்னா நித்தம், ஆர்னா நிறைந்த, துர்ப்பம்னா துன்பம், பவ வேலைங்கிறது பிறவிக்கடலை, பிறவிக்கடல். அடுத்தது விட்டேறி போக கொட்டாமல், விட்டு ஏறி போக ஒட்டாமல் தடுக்கும் மாதராசி. தே மட்டி, தேம்னா இனிமை, தேன் மட்டுனா குறைவு. மாதர்களின் சொல்லின் இனிமையை நோக்க தேனின் இனிமை குறைந்ததுன்னு சொல்வார்களாம் காமூர்கள். தத்தையர், தத்தைனா கிளி, கிளி போல கொஞ்சி பேசும் பொதுமாதர்கள். அடுத்தது பிச்சு பிச்சாய் உச்சாய், அந்த மாதர் மீது பிச்சு பைத்தியமாவார். உச்சம், அந்த பைத்தியம் உச்சத்தை அடைவர். போர் எய்த்தார், போர்னா கலவி போர், எய்த்தல்னா இழைத்தல். பொதுமாதரின் சேர்க்கை போரில் இழைத்த இளைஞர்கள். பத்தார் வில் பொன் கழல் பெண், பக்தர்களின் திருவடி ஒளியும் அழகும் பொருந்தியது. பக்தர்களின் திருவடி ஒளியும் அழகும் பொருந்தியது. வில்னா ஒளி, பொன்னா அழகு. பிற்பால் பட்டே, அப்படிப்பட்ட அடியார்களின் பாதத்துக்கு தொண்டாகிய பின் அந்த அரிய தொண்டின் பயனால் நல்ல வழியில் நிற்கும் தன்மை உண்டாகும். பால்னா தகுதி, நற்பால் பெற்றார். பால்னா குணம், நல்ல குணம் பெற்றவர்கள் சொல்றார். பாலை கற்பகமே தான். நிழலே இல்லாத ஈரமே இல்லாத பாலைவனத்துல ஒரு கற்பம் எதிர்பட்டார் எவ்வளவு இன்பமா இருக்கும். அதுபோல எம்பெருமான் அடியவர்களுக்கு அருள் புரிபவன். நிழலின் நீளிடை தனிமரம் போல இரவலர்க்கியும் வள்ளியோனுங்கிறார் புறநானூர்ல. இது பல குறிப்புகள் மேற்கோள்களை பார்த்துட்டோம். அருணகிரி பெருமான் தன் வரலாற்றில் கண்ட அனுபவத்தையே இங்கு சொல்றார். புல்லறிவினால் உழன்றவருக்கு நல்லறிவு ஒன்று பாலை கற்பகம் பன்னிருகை பரமன் என்று மிக அற்புதமாக கூறும் அழகு மிகவும் அருமைப்பாடுடையது. தித்திக்கும் சொல் பாலை கற்பகம் ஒரு சொல். அடுத்தது செச்சாலி சால தேரிச்சல், திருச்செங்கோட்டின் வளமையை கூறுகின்ற அழகு, மிக சுவை, மிகச் சுவையான அடி. செஞ்சாலி அப்படிங்கிற சொல் தான் செச்சாலின்னு வந்தது. சாலினா நெல் பயிர், சாலம்னா கூட்டம். சேல்மீன்கள் நெற்பயிர்கள் மீது ஏறி சோலையில் சென்று உலாவும் வளமையுடைய திருச்செங்கோடு. முச்சாலி சாலித்தாள் விற்பாள், மூன்று போகம் விளையும் நெல்லின் தாள்களும் திணைக்கதிர்களும் சூழ்ந்த மலையில் வாழ்ந்த வள்ளி நாச்சியார். முத்தி வேதாகினிகள் மூன்று, வட்ட வடிவாகவும் சதுர வடிவாகவும் அர்த்தன சந்திர வடிவாகவும் உள்ள குண்டத்தில் வளர்க்கும் கார்கோபத்தியம், ஆகவனியம், தட்சிணாக்கினி என்ற மூவகை வேள்வித்தியை சொல்றார். இந்த பாடல் என்ன சொல்றாருன்னா, திருச்செங்கோட்டு திருமுருக நீ அடியார்க்கு பாலை கற்பகம் போன்றவன் என்று எம்பெருமானை கொண்டாடும் இந்த பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளக்கத்தையும் பழனி பெருமான் திருவிடலும் திருச்செங்கோட்டூரை பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகன் கரோர முருகாசம்.